Chennai மக்கள் எப்படி வாக்களிச்சிருக்காங்கன்னு ஒரு ஆய்வு செய்யப்பட்டது. அந்த டேட்டாவுடைய வெளியான அந்த ஆய்வில் அடித்தட்டு மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, வாக்குகள் வந்திருக்குன்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. கலைஞர் அவர்களுடைய தலைமையிலான கழக அரசாக இருந்தாகட்டும், நம்முடைய தலைவர் முதலமைச்சர் தலைமையிலான இந்த திராவிட மாடல் அரசாக இருந்தாலும், ஏழை எளிய அடித்தட்டு மக்களுடைய, நடுத்தர மக்களுடைய ஏற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களை தருகின்ற அரசாகவே நம்முடைய கழக அரசு, திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக்கிட்டு வருகிறது. கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்திலிருந்தே உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் அப்படிங்கிற அடிப்படை தேவைகளை பார்த்து பார்த்து நிறைவேற்றப்பட்டு வந்தது. குறிப்பாக வீடு அப்படிங்கிறது அது ஒரு சில பேருக்கு அது ஒரு கனவு. அந்த கனவை நிறைவேற்றத்தான் கலைஞர் அவர்கள் 1970களிலேயே
Renukumar, Prema, Kumar, Kiruba, Velu, Thiru Siva, Thiru Ettiyappan, Thiru Gnanasekaran, Thiru
கடந்த மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்னை மக்கள் எப்படி வாக்களிச்சிருக்காங்கன்னு ஒரு ஆய்வு செய்யப்பட்டது. அந்த டேட்டாவுடைய வெளியான அந்த ஆய்வில் அடித்தட்டு மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, வாக்குகள் வந்திருக்குன்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. கலைஞர் அவருடைய தலைமையிலான கழக அரசாக இருந்தாகட்டும், நம்முடைய தலைவர் முதலமைச்சர் தலைமையிலான இந்த திராவிட மாடல் அரசாக இருந்தாலும், ஏழை எளிய அடித்தட்டு மக்களுடைய, நடுத்தர மக்களுடைய ஏற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களை தருகின்ற அரசாகவே நம்முடைய கழக அரசு, திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக்கிட்டு வருகிறது. கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்திலிருந்தே உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் அப்படிங்கிற அடிப்படை தேவைகளை பார்த்து பார்த்து நிறைவேற்றப்பட்டு வந்தது. குறிப்பாக வீடு அப்படிங்கிறது அது ஒரு சில பேருக்கு அது ஒரு கனவு. அந்த கனவை நிறைவேற்றத்தான் கலைஞர் அவர்கள் 1970களிலேயே அவர் ஆட்சிக்கு வரும்பொழுதே தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை கலைஞர் அவர்கள் துவங்கினார்கள்.
இன்றைக்கு அதனை தமிழ்நாட்டு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்னு நம்முடைய தலைவர் அவர்கள் அதை மேம்படுத்தியிருக்கிறாங்க. எல்லோருக்கும் வீடு கிடைக்கணும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மற்றும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பாக தொடர்ந்து குடியிருப்புகள் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகின்றது. சென்ற ஜூலை மாதம் கூட 925 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 5600 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். கடந்த மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்னை மக்கள் எப்படி வாக்களிச்சிருக்காங்கன்னு ஒரு ஆய்வு செய்யப்பட்டது. அந்த டேட்டாவுடைய வெளியான அந்த ஆய்வில் அடித்தட்டு மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, வாக்குகள் வந்திருக்குன்னு சொல்லப்பட்டிருந்துச்சு.